ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. துணி அப்படியே கிடக்குது, வீடு இன்னும் கூட்டலை. பார்த்திங்கன்னா இந்த ரூமும் இப்படி தான் இருக்குது. அதை பற்றி கிச்சன் ரூமில் பார்த்தீங்கன்னா ஜிங்க் ஃபுல்லாக ஜாமான், இன்னும் அதுவும் பண்ணலை. பார்த்திங்கனாவே தெரியும், ஜிங்க் ஃபுல்லாக ஜாமான் தான். இந்த மேலேயும் இப்படி தான் இருக்குது. இதுதான் இன்றைக்கி நம்ம டெய்லி ரொட்டீனாக இருக்க போது. பார்க்கலாம் வாங்க. யூஸ்வலாக இந்த ஒர்க்லாம் நான் செய்ய மாட்டேன், அம்மா தான் செய்வாங்க. இன்றைக்கி அம்மா கொஞ்சம் வெளில போயிருக்கிறதுனால இந்த வேலைலாம் நான் செய்கிற மாதிரி இருக்குது. கழுவும் போது கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவுமே ஈரமாயிடுச்சு. நான் ஏன்னா கழுவி கழுவி அந்த இடத்துல தான் வச்சேன், அதுவுமே ஈரமாயிடுச்சு. அப்புறம் அதையுமே க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஜாமானையும் கழுவிட்டேன். கழுவி சின்ன ஜாமான்லாம் இதில் வைப்பாங்க அம்மா. இந்த ஜாமானெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு வெயிலில் காய வைக்கணும். ஸோ வெயிலில் எடுத்து காய வைக்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அடுப்பு இருக்கும். இந்த கட்டையில் தான் அம்மா காய வைப்பாங்க. அப்புறம் எல்லா ஜாமானையும் எடுத்துகிட்டு வந்து வெயிலில் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கவுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நம்மளே இவ்வளோ ஜாமானை கழுவி அழகாக காய வைக்கிறோம். இந்த மாதிரிலாம் நான் வீட்டில் இருந்தால் பண்ண மாட்டேன். எங்கள் அம்மா சொல்லுவாங்க பண்ண பண்ண, நானும் பண்ணதே இல்லை. இப்போ எப்படி கிச்சன் ரூம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாத்தையும் கழுவி முடிச்சிட்டேன். அங்கங்கே தண்ணியாக இருக்கா, இதை மட்டும் க்ளீன் பண்ணிட்டா போதும். இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா அரிசி வச்சுருந்தாங்க, சாதம் வச்சுருந்தாங்க, அது கீழே ஊற்றிடுச்சு. ஸோ அப்படியே நம்மளும் கொஞ்சம் லைட்டாக அங்கே கழுவிடலாம், ஒரே டர்ட்டாக இருந்துச்சு. அதனால யூஸ்வலாக இந்த வேலை நான் செய்ய மாட்டேன். இன்றைக்கி அம்மா கொஞ்சம் வெளில போயிருக்கிறதுனால இதெல்லாம் நான் செய்கிறேன்.
நம்ம என்னைக்காவது தான் வேலை செய்வோம். அன்றைக்குமே இந்த ஜாமாக்கெலாம் பொறுக்காதுன்ற மாதிரி நான் ஏதாவது ஒன்று வச்சா அதுதான் பொறுக்கணும்னு உழுவுது. திரும்பி திரும்பி எடுத்து வைக்கிறதாவே இருந்தது. இது ஏன் கேர்லெஸ். வந்தோடனே அம்மாவுக்கே பார்த்து ஷாக்காக இருக்கும், நம்ம புள்ளியா இதெல்லாம் செஞ்சுது. என்ன பண்ணேன், கவுண்டர் டாப்பெல்லாம் வச்சுட்டு ஸ்வைப்பாலாம் எடுத்து எல்லாமே ஸ்வைப் பண்ணி விட்டுட்டேன். பார்க்கவே இப்போ அப்படியே கிளாஸி லுக்கில் இருந்தது, பார்க்கவே அழகாகவும் இருந்தது. பரவாயில்ல, நம்மளே இவ்வளோ வேலை செஞ்சுருக்கன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கொஞ்சம் சோப் போட்டதுனால கொஞ்சம் இன்னும் 2 டைம்ஸ் கழுவிக்கலான்ட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி லைட்டாக தான் ஊற்றுறேன். கொஞ்சம் ஃபாஸ்ட் மோடில் போட்டுட்டேன், பார்க்க கொஞ்சம் போர் அடிக்குன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, என் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
க்ளீன் பண்ணேன். ஜிங்க்கும் நல்லா க்ளீனாக கழுவி வச்சுட்டேன். ஓகே, கிச்சன் ரூம் வேலை அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா துணி ஊற போட்டிருக்காங்க. நான் வந்து துவைச்சிக்கிறேன்னு தான் சொன்னாங்க. பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டு விட்ருவோம். எங்கள் அம்மா வாஷிங் மிஷினே போட மாட்டாங்க. ஸோ எனக்கு என்ன பண்ணலாம், வாஷிங் மிஷினில் போட்டுடலாம். நம்மளால் துவைக்க முடியாது, அதனால் வாஷிங் மிஷினில் போட்டுடலான்னு ஒரு ஐடியாவில் வாஷிங் மிஷினில் போட்டுடலான்னு இருக்கிறேன். பார்க்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நான் பிரேக் எடுத்துக்கிட்டேன். அடுத்தது என்னென்னலாம் இன்னும் துணி துவைக்கிறது இருக்குது அப்படின்ட்டு எடுத்து போட்டுட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய ஒரு கர்ச்சீஃப் இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டு அப்படியே என் ரூமுக்கு போயிட்டு ஏதாவது இருக்குதான்னு பார்த்தேன். பார்த்தா ஒரு ஷால் ஒன்று இருந்துச்சு, அதையும் தூக்கிட்டு வேறு ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்தேன். வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது கொஞ்சம் பெரிய வேலை, ஏன்னா எங்கள் அம்மா துணி ஊற போட்டுட்டாங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்து போய் புழிஞ்சு புழிஞ்சு போடணும். ஸோ அது போட்டுட்டு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே போட்டுட்டேன். இந்த ரெண்டு துணியும் கொஞ்சம் போட்டுக்கோ. எல்லாத்தையும் போட்டாச்சு. சுவிட்ச் ஆன் பண்ண இங்கே வரும் நம்மளுக்கு. அதால் ஆல்ரெடி நான் ஆட் பண்ணிட்டேன் 2 cup of liquid. So அது திரும்பியும் கேட்குது. அதுக்கப்புறம் அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிடுவாங்க.
அவ்வளோதான். உங்கள் வீட்டில் யாரும் வாஷிங் மிஷின் வச்சுக்கிட்டே கையில் துணி துவைப்பாங்கன்னு சொல்லுங்கள். அதில் எங்கள் அம்மாவை அடிச்சிக்கவே முடியாது. வாஷிங் மிஷின் இருந்தாலும் நான் கையில் தான் துவைப்பேன் அப்படின்னு சொல்லி துவைப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா துணியும் மடித்து வச்சுட்டேன். ஸோ மடித்து வச்சுட்டு அவங்கவுங்க இடத்துல எடுத்து போயிட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் என் ரூமுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். பீரோ திறந்து வச்சிடும். இது என் ரூமில் வைக்கிறதா, இது கொஞ்சம் ஷெல்ஃபில் வைக்கிறது. இது எடுத்து வந்து வச்சுட்டு தென் பார்த்தீங்கன்னா க்ளீன் ஆயிடுச்சு. அது என் தம்பியோடது. அவனோட எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் வச்சிடலாம். அவ்வளோதான், எல்லாமே முடிச்சாச்சு.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாட்டர் மெலன். இது நம்ம வீட்டிலேயே காய்ச்சது. சூப்பராக இருந்துச்சு பழம். அதிகமாக சாப்பிட முடியலைன்றதுனால அம்மா என்ன சொன்னாங்க, வெளில போயிட்டு வந்ததுனால ஜூஸ் போட்டுடலான்னு சொல்லி அதுக்கு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருந்தேன். எல்லாமே பீஸ் பீஸாக போட்டுடலான்னு சொல்லி ஃபஸ்ட்டு எல்லாமே கட் பண்ணி பீஸாக எடுத்துக்கிட்டேன்.
போடுங்க போடுங்க, சுகர் மட்டும்.
பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா சுகரில் கொட்டாங்குச்சி போட்டு வச்சுருந்தாங்க, அதாவது தேங்காய் ஓடு. ஏமான்னு கேட்டால் அதில் அது போட்டு வச்சா எறும்பு வராதான். எனக்கே தெரியாது. நீங்கள் வேணால் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணிக்கலான்ட்டு 2 பல்ஸ் வச்சு மிக்ஸ் பண்ணேன். சரி இன்னொரு தடவை பல்ஸ் பண்ணலான்னு பார்த்தம் போதே ஊற்றிடுச்சு கீழெல்லாம். சரி நம்மளுக்கு போதுன்ட்டு பார்த்தா நல்ல ஜூஸாக இருந்தது, பார்க்கவே சூப்பராக இருந்தது. 2 கிளாஸ் எடுத்து அதில் ஊற்றி அம்மாவுக்கும் எனக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். ஜூஸ் சூப்பராக இருந்துச்சு. அதில் பழத்தில் ஏற்கனவே இனிப்பு அதிகமாக இருந்திருக்கு பிறகு நானும் ஒரு சர்க்கரை போட்டேன். சரி பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன டிப்ஸை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.